ஜென்ரலாக ஸ்டாக் நியூஸஸ் எல்லாமே நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு சார். லைவ்மெண்ட் இருக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்பிசி இருக்கு, எக்கனாமிக் டைம்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. எனக்கு பர்சனலி மணி கண்ட்ரோல் அப்படிங்கிறதே எனாஃப் is enough அப்படின்னு தோணுது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் ரொம்ப பிகினர்ஸ் கூட நிறைய விஷயங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்க முடியும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த மணி கண்ட்ரோல் வெப்சைட்ஸ் போயிட்டு மார்க்கெட் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா Stock market ரிலேட்டடான எல்லா நியூஸஸுமே இதில் வந்துடும். ஓகேங்களா? எல்லா நியூஸஸுமே இதில் வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மார்க்கெட்ஸ் போயிட்டு பஸ்ஸிங் stocks ன்னு கொடுத்தீங்கன்னா அந்தந்த பங்குக்கு என்னென்ன நியூஸஸ் அப்படிங்கிறத இதில் க்ளீனாக தெரிஞ்சுக்கலாம். டாடா இன்வெஸ்ட்மெண்ட் காப்பு, இதுக்கு என்ன நியூஸு? ஸ்டாக் ப்ரைஸ் 12% ரைஸ் ஆயிருக்கு, ஃப்ரெஷ் ஹை 35% 5 டேல கெயின் ஆயிருக்கு. ஏன்னா டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓ ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு எப்போ வந்திருக்குன்னா தேர்ட் அன்னைக்கு 12:45க்கு வந்திருக்கு. இதை வச்சு அந்த ஸ்கிரிப்டோட அப்டேட் என்ன, அந்த ஸ்கிரிப்டோடைய ஃபாலோப் என்ன, அந்த ஸ்கிரிப்டோடைய வார்ம்ஸ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு டெக்னிக்கல் சாப்டரோட ஈஸியாக நம்மளால வந்து ஏதாவது ஒரு இடத்துல என்ட்ரி எக்ஸிட் கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நியூஸ் எப்படி இருக்கு, அந்த நியூஸை வந்து எப்படி நாம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வெப்சைட் போதும். இதுல வந்து காலையிலேயே இதுல நீங்க இன்னும் இருக்கும், இங்க பாருங்க, ஸ்டாக் டு வாட்ச் டுடேன்னு இருக்குல்ல, இது வந்து காலையில 8 மணிக்கே வந்து வந்துடும். 8 மணிக்கு முன்னாடியே வந்துடும் டெய்லி. இந்த நியூஸ் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து 2:30 மணிக்கு வந்திருக்கு. காலையில 8 மணிக்கே வரும். இது ஒரு நியூஸ் வரும். அதுல ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் என்னென்ன நியூஸஸ் இருக்குங்கிறது இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இதுல இப்ப டிவிஎஸ் மோட்டாருடைய சேல் ஜம்ப் ஆயிருக்கு. ஒவ்வொரு டாடா பவர் கம்பெனி பத்தின நியூஸ். ஸோ நியூஸை இதை கலெக்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு டெக்னிக்கல் டூல் எடுத்துட்டு அந்த டெக்னிக்கல் டூலை பயன்படுத்தி எங்க என்ட்ரி கொடுக்கலாம், எங்க எக்ஸிட் ஆகலாங்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நியூஸ் பேஸ்டு என்ட்ரிங்கிறது உண்மையாவே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். News based market is wonderful market. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்டாக் வந்து 4500 ஸ்டாக் ட்ரேட் ஆகிறதுல எந்த ஸ்டாக்ல என்ட்ரி எக்ஸிட் கொடுக்கணுங்கிறது பெரிய சேலஞ்சு. இதுல நாம வந்து சிம்பிளா ஒரு நியூஸை பேஸா வச்சு, இப்போ நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம், ஓகே, அந்த நியூஸுக்கு ஸ்டாக்கை பிக் பண்ணிக்கிறோம், ஸ்டாக்கை கொண்டு போய் நம்ம செக் பண்றோம், அனலைஸ் பண்றோம். அந்த செக் பண்ணும்போது if it is suits for us, நமக்கு அது செட் ஆகுது அப்படின்னா, அது செட் ஆகுது, அந்த டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணுது, கரெக்டான ஸ்டாப் லாஸ், இவ்வளோ ரிஸ்க் நான் எடுத்துக்க okay, I'm okay with to take this risk அப்படின்னா தாராளமாக அந்த ரிஸ்க்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்மளோட ட்ரேடை நாம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நியூஸ் பேஸ்டு ட்ரேடுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு மணி கண்ட்ரோல் அப்படிங்கிற வெப்சைட் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இது நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இந்த மணி கண்ட்ரோல் வெப்சைட்டை சும்மா நீங்க கோ த்ரூ பண்ணீங்க அப்படின்னாலே you will get lot of information from this website. Just நீங்க கோ த்ரூ பண்ணுங்க, ஓகேவா? உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? மியூட் ரிமூவ் பண்ணணுமா? Okay okay.